வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். வன்னியர் சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியால் சோகத்தில் மூழ்கிருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது எழுந்திருக்கின்றது. என்ன நடந்ததுன்றத இந்த காணொலியின் வாயிலா விரிவா பார்ப்போம் வாங்க. நேற்றைய தினம் திமுகவினுடைய அரசின் சார்பாக இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த இடஒதுக்கீடு போராளிகளுக்கும் திமுகவை பெருமளவிலே விழுப்புரம் மாவட்டத்தில் வளர்த்தெடுத்து வன்னியர் சமுதாயத்தில் பிறந்த திரு ஏஜி கோவிந்தசாமி அவர்களுக்கும் மணிமண்டபம் என்பது அமைக்கப்பட்டு திறப்பு விழா என்பது நடந்தது. திமுகவினுடைய அரசு என்ன நினைச்சாங்க? குறிப்பிட்டு ஸ்டாலின் அவர்கள் என்ன நினைச்சாரு? வன்னியர் சமுதாய மக்கள் மத்தியில நம்மளுடைய வாக்கு சதவீதம் என்பது குறைய தொடங்கி இருக்கிறது, இடஒதுக்கீடு கொடுக்காததனால் இதனுடைய தாக்கம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெருமளவில் எழுந்துவிடக் கூடும் என்கிற காரணத்தினால் இப்ப நாம இடஒதுக்கீடு போராளிகளுக்கு ஒரு மணிமண்டபம் திறந்தோம்னா அதை வச்சு எப்படி கொடுப்போம் கொடுப்போம் கொடுப்போம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இடஒதுக்கீடை வச்சு வாக்க வாங்கினாங்களோ அது போல நாங்க இடஒதுக்கீடு போராளிகளுக்கு மணிமண்டபம் கட்டிட்டோம் கட்டிட்டோம் கட்டிட்டோம், வேறு யார் செய்தார் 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 என்று சொல்லி நாம அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல் காலத்துல பிரச்சாரத்தை மேற்கொண்டு வாக்கினை வாங்கிடலாம்னு சொல்லிட்டு நேற்று தினம் என்ன பண்றாங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்துல இந்த மணிமண்டபத்தை திறந்திருக்கிறாங்க. இதுல மிக முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, இந்த மணிமண்டபம் திறப்பு விழா என்பது ஏறத்தாழ ஒன்னரை மாதங்களுக்கு முன்பாகவே நடக்கவிருந்தது. ஆனால் அதில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் விருந்தினராக பங்கேற்பார் என்று திமுகவை சார்ந்திருக்கக்கூடிய பலரும் சொன்னார்கள். அமைச்சர் பொன்முடிலா சொன்னாங்க. ஐயா அவர்கள் பங்கேற்காதன் காரணமாக அப்போ பெருமளவுல எதிர்ப்பு தொடங்கி இருந்தது. ஆன காரணத்தினால் அந்த மணிமண்டப திறப்பு விழா என்பது டிசம்பர் மாதத்துல திறக்கப்படவில்லை. அதற்கு பின்பா இப்ப ஐயா அவர்கள் இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு இந்த நான்கு நாட்களும் தருமபுரி மற்றும் சேலத்துல சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள போறோம்னு சொல்லிய அந்த தேதியில ஐயா இல்லாத தருணத்துல திறக்கணும் அப்படின்றதுக்காக திமுக என்ன பண்றாங்கன்னா திட்டமிட்டு அவர்களுடைய சுற்றுப்பயணம் நடந்திருக்கக்கூடிய அந்த தேதியில நேற்றைய தினம் இந்த மணிமண்டபத்தை திறக்கிறாங்க. இன்னொரு விடயம் என்னன்னா, மணிமண்டபத்தை திறந்து எப்படியாவது இந்த விடயத்தை பெரிய அளவுல ஊடகங்கள் வாயிலா வன்னிய சமுதாய மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும்னு எல்லா முன்னணி ஊடகங்களும் யூடியூப் ஊடகங்களும் எல்லா மீடியாவுமே அந்த இடத்துல குழுமி இருந்தார்கள். ஆனா நடந்தது என்ன? இவர்கள் எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கல. அங்க மேடையில பேசுறார், வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த இடஒதுக்கீடு போராளிகளுக்கு நாங்கள் தான் இந்த மணிமண்டபத்தை திறந்திருக்கிறோம். அது மட்டும் கிடையாது, ஒரு வன்னியரை பொதுச் செயலாளராக நாங்கள் நியமித்திருக்கிறோம். ஏஜி அவர்கள், அதாவது ஏ கோவிந்தசாமி படையாட்சியார் அவர்கள் ஒரு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர், அவருக்கும் நாங்கள் மணிமண்டபம் கட்டி சிறப்பு செய்திருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு போராட்டம், எண்பத்தி ஒன்பது இடஒதுக்கீடு எல்லாமே வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது திமுக தான். எப்போதும் நாங்கள் வந்து வன்னியர்களுக்கு அரணாக இருப்போம்னு சொல்லிட்டு மூச்சு முட்டி நேத்திக்கு ஏறத்தாழ அரை மணி நேரத்துக்கு மேல நம்மளுடைய முதல்வர் அவர்கள் பேசினாரு. ஆனா இந்த காணொலிகள் எதுவுமே சமூக ஊடகங்கள்ல எடுபடாத ஒரு சூழல் வந்துடுச்சு. அதே நேரத்துல அதே தருணத்துல எங்க சேலத்துல பேசுறார் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இந்த காணொலி திமுகவை சார்ந்திருக்கக்கூடிய காணொலி வைரல் ஆகும்னு பார்த்தா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட செக்டர், ஒரு குறிப்பிட்ட பிரிவு அப்படிங்கிறது பெரிய அளவுல வைரல் ஆகுது. இந்த நாட்டுல தமிழ்நாட்டுல வன்னியர்களுக்கான எதிரி, வன்னியர்களுக்கான எதிரி நோக்கத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரே முதலமைச்சர் அப்படின்னா சரித்திரத்துல வரலாற்றுல நிச்சயமா ஸ்டாலின் அவர்கள் இடம்பெறுவார்னு சொன்னாங்க. ஜெயலலிதா அவர்களோ எம்ஜிஆர் அவர்களோ கருணாநிதி அவர்களோ கிடையாது. அவர்களை விட, அவர்கள் செய்ததை விட கொடும் நயவஞ்சக செயலை முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசிய அந்த ஒற்றை நிமிட காணொலி அப்படிங்கிறதா சோசியல் மீடியா ஃபுல்லா ட்ரெண்ட் ஆகுது. எப்படியாவது நாம பேசி அதை மக்கள் மத்தியில வன்னியர்கள் மத்தியில கொண்டு போயிட்டு மனமாற்றம் செய்தடா வாக்கை பெற்றிடலாம் என்று நினைத்த முதல்வர் அவர்களுடைய நினைவு என்பது கனவாகவே போனது. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய அந்த ஒரு நிமிட காணொலி அப்படிங்கிறது பெரிய அளவுல வைரல் ஆகுது. டிஃபீட் ஒரு வார் மாதிரி தான் நடக்குது. இதையெல்லாம் பார்த்த முதல்வர் அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய வன்னிய சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர்களை கூப்பிட்டு பேசியிருக்கிறார். என்ன, நம்ம இவ்வளவு பண்ணோம், கடைசியில் எதுவுமே வந்து நடக்காம போயிடுச்சே, இப்ப என்ன பண்ண போறீங்க, இதுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு சொல்லிட்டு அமைச்சர்களை கேட்டிருக்கிறாரு. ஏன்னா அமைச்சர்கள் கொடுத்த ஐடியா தான் அந்த மணிமண்டப திறப்பு. ஏதோ ஸ்டாலின் அவர்கள் வேணும்னெல்லாம் அங்க கொண்டு போயிட்டு பண்ணல, வேணும்னெல்லாம் அந்த இடத்துல வந்து மணிமண்டபத்தை திறக்கல. நீங்க தொடர்ந்து இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏதோ அந்த மணிமண்டபத்தை கட்டினா அதை வச்சாவது நாங்க போற இடத்துல வாக்கு சேகரிப்போம், கட்டிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இவர் பண்ணாரு. ஆனா நேத்துக்கு என்ன நடந்துச்சு? டோட்டலா டெமாலிஷ் ஆயிடுச்சு. எதுவுமே அங்க புண்ணியப்படல, எதுவுமே பிரயோஜனப்படல. மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டார்கள். இதனால அமைச்சர்களுக்கு பெருமளவுல ஒரு சோகத்துல மூழ்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இப்ப எதை வச்சு நீங்க ஓட்டு கேட்பீங்க? எதை வச்சு நீங்க போயிட்டு அடுத்து பிரச்சாரத்தை மேற்கொள்வீங்க? எதுவுமே கிடையாது. சிவசங்கர் அவர்களோ, அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களோ, அல்லது துரைமுருகன் அவர்களோ, எஞ்சி இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களோ ஒருத்தர் கூட இடஒதுக்கீடு கொடுத்து நீங்க வாயை திறந்து பேச மாட்டீங்க. மணிமண்டப திறப்பு விழால மட்டும் துரைமுருகன் பேசுறாரு. இரண்டு கோடி தொண்டர்களை கொண்டிருக்கக்கூடிய இயக்கத்தில் ஒரு வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர் என்னை பொதுச் செயலாளராக ஆக்கியதே இந்த இனத்திற்கு செய்த, இந்த சமுதாயத்திற்கு செய்த பெருமைதான். இது இவரால் மட்டும்தான் முடியும்ன்றாங்க. யாரால முடியும், எதுக்காக முடியும், ஏன் முடியும் அப்படின்றத அவர் சிந்திக்க மாட்டார். ஆனா மக்கள் சிந்திப்பாங்க. அவருடைய குடும்பம் மட்டும்தான் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குது. துரைமுருகன் அவர்களுடைய சார்ந்திருக்கவர்கள் மட்டும்தான் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. நீங்க உண்மையிலேயே உங்களுக்கு வன்னியர்களின் மீது அக்கறை இருந்தால் வன்னியர்களுக்காக மணிமண்டபம் திறக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்கவில்லை.
விழுப்புரத்திலே நவிலா என்கிற வன்னிய சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண் இறந்தார். அப்போது துரைமுருகன் அவர்கள் குரல் கொடுத்தாரா? அது மட்டும் கிடையாது, விருதாச்சலத்திலே திலகவதி என்கிற ஒரு வன்னிய சமுதாயத்தை சார்ந்த பெண் பாதிக்கப்பட்டார். அப்போது துரைமுருகன் அவர்கள் குரல் கொடுத்தாரா? சாத்தாவட்டம் என்கிற கிராமத்திலே ஆனந்தன் என்கிற ஒரு இளைஞன் கயவர்களால் தீயிட்டு கொளுத்தப்பட்டான். அப்போது துரைமுருகன் அவர்கள் குரல் கொடுத்தாரா? இன்னும் எண்ணற்ற பல்வேறு விடயங்களை அடுக்கிவிட்டு போகலாம். இதற்கெல்லாம் நீங்கள் குரல் கொடுத்தால் உங்களின் குரலாக திமுகவில் உங்கள் குரல் ஒலிக்கிறது என்று நாங்கள் பெருமை கொள்வோம். ஆனா உப்புக்கு சப்பானியா வச்சிருக்கிறாங்க. உங்களை எதுக்கு வச்சிருக்கிறாங்க? சிவசங்கர் அவர்களை எதுக்கு வச்சிருக்கிறாங்க? எம்ஆர்கே அவர்களை எதுக்கு வச்சிருக்கிறாங்க? ஐயா ஏதாவது அறிக்கை விட்டா மறு அறிக்கை விடுறதுக்கும், திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏதாவது பேசுனா திருப்பி பேசுறதுக்கு மட்டும்தான் கைகூலிகளாக கைப்பாவைகளாக வைக்க வைத்திருக்கிறார். இதை உணர வேண்டும். உணரல அப்படின்னா எங்களுக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது, நாங்க போராடிக்கிட்டே இருப்போம், நீங்க அடிமனை தான் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. திமுகவை சார்ந்திருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு தான் அது பெரும் இடியா விழுந்திருக்குது. இவ்வளவு கஷ்டப்பட்டு அஞ்சே முக்கால் கோடியில நாம ஒரு மணிமண்டபத்தை திறக்கிறோம், அஞ்சு நிமிஷத்துல பேசி ஒட்டுமொத்தமா முடிச்சிட்டாரு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். என்ன செய்ய போகிறோம் என்கிற ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்ந்துள்ளார்கள். நாம் என்ன செய்ய போகிறோம்? வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நாம் என்ன செய்ய போகிறோம்? மிக தெளிவான சிந்தனையோடு இவர்களை புறக்கணிக்க வேண்டும். அதுதான் விஷயம். புறக்கணிக்க வேண்டும். இடஒதுக்கீடு கொடுத்து விட்டு நீங்கள் மணிமண்டபத்தை திறந்திருந்தால் நாங்கள் மெச்சி பேசுவோம். அதை விடுத்துட்டு தேர்தலுக்காக, அரசியலுக்காக, வாக்குக்காக ஏன் இந்த மணிமண்டபத்தை திறந்து இந்த இனத்தை ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள்? அதற்கு எங்க சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர்களை வச்சு நீங்க சாம்பிராணி போட்டுட்டு இருக்கிறீங்க. தெளிவாக நம்மவர்கள் புரிந்து இவர்களை விரட்டி அடிக்க வேண்டும். வன்னியர் சமுதாயத்தில் பிறந்திட்டதால் நீங்கள் அமைச்சர்கள் மட்டும் கிடையாது, ஐயாவால் தான் நீங்கள் அமைச்சர்கள் என்பதை நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இனி வரக்கூடிய காலகட்டத்திலேயாவது திரு சி வி சண்முகம் அவர்கள், திரு துரைக்கண்ணு அவர்கள், அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா அதிமுகவில் இருக்கக்கூடிய வன்னிய சமுதாயத்தை சார்ந்த முன்னாள் அமைச்சர்கள் இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச இன உணர்வாவது உங்களுக்கு இருக்கணும் அப்படின்றதை கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.